கடலூர் மாவட்டத்தில் அரசு தோட்டக்கலைத்துறை உதவியுடன் புதிய ரக மிளகாய் அமோக விளைச்சல் கண்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மிளகாய் மகசூலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திடும் வகையில் தோட்டக்கலைத்துறை மூலம் உரம், நடவு இயந்திரம், சொட்டு நீர் பாசனம், இடுபொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறார். இதன் மூலம் விவசாயிகள் அந்தந்த சீசனில் அதிக விளைச்சல் கண்டு நல்ல லாபமடைந்து வருகின்றனர். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே சின்னப்பேட்டை கிராமத்தில் தோட்டக்கலைத்துறை உதவியுடன் புதிய ரக மிளகாய் சாகுபடி செய்துள்ளனர். இந்த ரக மிளகாய் அதிக காரத்தன்மை கொண்டதாகும். ஒரு செடியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மிளகாய்கள் காய்ப்பதால் அதிக மகசூல் கிடைக்கின்றன. இந்த மிளகாய்க்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளிமாநிலத்திலும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இதனால் விவசாயிகளுக்கு மிளகாய் சாகுபடியில் நல்ல லாபம் கிடைத்து வருகிறது. தோட்டக்கலைத்துறை உதவியுடன் சொட்டு நீர் பாசனம் மூலம் இவ்வகை மிளகாய் பயிரிடப்பட்டுள்ளதால் குறைந்த அளவு நீரை கொண்டு அதிக மகசூல் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மிளகாய் சாகுபடிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
நாங்கள் வந்து மிளகா சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். தோட்டக்கலைத்துறை மூலிமா எங்களுக்கு மானியம் கொடுத்துருக்காங்க. அதில் நல்லா நாங்கள் மிளகா சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். சொட்டு நீர் பாசனத்தில் எங்களுக்கு ரொம்ப ஆள் கூலி, களை இதெல்லாம் வந்து ரொம்ப மின்சாரம் எல்லாம் கம்மியாக ஆகுது. இந்த சொட்டு நீர் அமைச்சு கொடுத்த மானியம் மூலிமா முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.